உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். சிவம் ஜோதிடம் மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா மாத பலன்கள். மாத பலன்கள் வரிசையில் ஜூலை மாத பலன்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பற்றி தான் இந்த காணொலியில நாம் பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, எனக்கு நீங்கள் நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. உங்களுடைய ஆதரவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இப்போ இந்த தனுசு ராசிக்கு இந்த மாத கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான், ரிஷபத்தில் சுக்கிர பகவான், மிதுனத்தில் குரு பகவானும் சூரிய பகவானும், கடகத்தில் புதன் பகவான், சிம்மத்தில் செவ்வாய் பகவானும் கேது பகவானும். இது வந்து இந்த மாத கிரக அடைவுகள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னா எழுபத்தஞ்சு பர்சன்ட் இல்லைன்னா எண்பது பர்சன்ட்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு அருமையா இந்த பலன் வந்திருக்குது. ஏன்னா அந்த கிரக அடைவுகள் அற்புதமா இருக்குது. ஃபர்ஸ்ட் அந்த ராசிநாதன் குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருந்து ஏழாம் பார்வையாக தனுசு ராசியவே பார்க்கிறார். நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கிறேன், நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், ஒரு கெட்டது நடக்கக்கூடாது, நம்ம ஏதாவது சம்பாதிக்கணும், சாதிக்கணும், ஒரு வேலை அமையணும், ஒரு சுபகாரியம் நடக்கணும், இதுக்கு எல்லாமே ராசிநாதன் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். அப்போ வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு அந்த ராசிநாதனே அந்த ராசியை பார்க்குறாருங்களா? அது போக இவங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்து அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் இவ்வளவு நாளாக நீச்ச கதியில எட்டாம் இடத்துல இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு மாச காலங்கள், நாலு மாச காலங்கள் இருந்தாங்க. இப்பதான் அந்த நீச்ச கதியிலிருந்து சிம்ம ராசிக்கு அந்த செவ்வாய் பகவான் வந்திருக்கிறார். அப்ப சிம்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு அந்த செவ்வாய் பகவான் வந்திருக்கிறாங்க. ஐந்தாம் இடத்து அதிபதி ஒன்பதாம் இடத்தில்.
இது அற்புதமான யோகம். அஞ்சாம் இடத்து அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது அவங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். அவங்க பூர்வீகத்துல கண்டிப்பாக போய் இடம் கட்டலாம். விவசாய பூமியாக இருந்தால் விவசாயம் பண்ணலாம். இல்லை பூர்வீக பூமியை வித்துட்டு வேற ஏதாவது பூமி வாங்கினாலும் வாங்கலாம். கோர்ட்டு கச்சேரி வம்பு வழக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகும். அதுபோக அவங்க அண்ணன் தம்பி ஒற்றுமை, அக்கா தங்கச்சி ஒற்றுமை, இது நல்லா இருக்கும். ஏன்னா செவ்வாய் இல்லைங்களா, ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார் இல்லையா, அந்த இரத்த சம்பந்தத்தை கண்டிப்பாக சேர்த்து வைக்கும். அப்போ ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நல்ல வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அது போக ஐந்தாம் இடத்து அதிபதிங்கிறது அறிவு, திறமை, அவங்களுடைய முயற்சிகள், இதற்கு எல்லாமே அருமையான வாய்ப்பு கொடுக்கும். அவங்களுக்கு புகழ் கொடுக்கும். பெரிய லெவல்ல வருவதற்குண்டான எல்லா விதமான வாய்ப்புகளையும் அந்த ஐந்தாம் இடத்து அதிபதி கொடுப்பார். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பழக்க வழக்கத்தினால, உங்களுடைய அறிவுனால, உங்களுடைய ஃபேக்ட்ரியில் நீங்கள் செஞ்ச நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களை பற்றி, உங்களுடைய அறிவை பற்றி இதனால் வரைக்கும் தெரியாமல் இருந்திருக்கலாம், இப்போ தெரிஞ்சிருப்பாங்க. அப்போ உங்களுக்கு ஏதாவது பாராட்டு விழா நடக்கலாம், பெரிய பதவி உங்களுக்கு கிடைக்கலாம், ஒரு ப்ரமோஷன் நடக்கலாம். இது எல்லாமே இந்த பீரியடில் நடப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. அதுபோக அந்த குரு பகவான் உங்களுடைய ராசியவே பார்க்கறதுனால திருமணங்கள் கண்டிப்பாக கைகூடி வரும். தடைப்பட்ட திருமணங்கள் கண்டிப்பாக நடக்கும். மறுமணத்துக்கு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த மறுமணம் அமையும். அவங்க இஷ்டப்பட்டதாக இருந்தாலும் சரி, இல்லை பெரியோர்கள் மூலியமாக பார்த்து அமைச்சுக்கிற வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அந்த மறுமணம் கண்டிப்பாக அமையும். அது போக dhanusu ராசிக்காரங்களுக்கு அவங்க மக்களால் நிறைய வேதனை, நிறைய சங்கடம், நம்ம பையன் இப்படி பண்ணிட்டானே, நம்ம பொண்ணு இப்படி பண்ணிட்டானே, வெளியே சொல்ல முடியாத வேதனையில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸுக்கு அவங்க மக்களால் ஏதாவது ரூபத்தில் ஒரு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
அப்ப அந்த ராகு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தனுசு ராசிக்காரங்களுக்கு அந்த ராகு பகவானையும் குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்த்ததுனால திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்குது. எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம், நீங்க உழைக்காத பணம், ஒரு ஷேர் மார்க்கெட், இது மாதிரி ஏதாவது ரூபத்துல உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும், உங்களுடைய அந்தஸ்து கண்டிப்பாக உயரும். அதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அந்த ஐந்தாம் இடத்து அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய பேர், புகழ், கீர்த்தி எல்லாத்துக்குமே ஏதாவது ரூபத்துல தெரியறதுக்கு ஆரம்பிக்கும். நீங்க ஊர்லயே இருக்கிறீங்க, உங்களுடைய அறிவோ உங்களுடைய திறமையோ உங்களுடைய வேலையோ இல்லை ஒரு காரே வாங்குறீங்க, இல்லை ஒரு வீடே கட்டுறீங்க, இது மாதிரி நீங்கள் விளம்பரம் ஆவதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அதனால கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க தனுசு ராசிக்காரங்களே. தனுசு ராசியில் பிறந்த பெண்கள் தனுசு ராசிக்காரங்களால ஆண்களால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஏன்னா ஆண்கள் தவறான பாதையில் போயிருப்பாங்க, சூதாட்டத்தில் மாட்டியிருப்பாங்க, சில பெண்கள் விஷயத்தில் மாட்டியிருப்பாங்க. அதிலிருந்து விடுதலையாகி குடும்பத்தில் சேர்ந்து நல்ல வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்பு இப்போ வந்தாச்சு. அதனால் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், அந்த பெண்களும் அதில் நல்லா இருப்பாங்க. அதில் சீனியர் சிட்டிசன்ஸ் அவங்களும் இந்த பீரியடில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம். அவங்ககிட்ட இருக்கக்கூடிய காசை வச்சு அவங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் போகிறதுக்கோ ஒரு நல்ல வருமானம் வருவதற்கோ எது பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணலாம். டைம் நல்லா இருக்குது. நேயர்களே, இப்போ நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா அதே முருகப்பெருமானை கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை நாளில் வணங்கி வாங்க வணங்கி வாங்க கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. குரு பகவானையும் வணங்கி வாங்க, உங்களுடைய பிரார்த்தனைகள் கண்டிப்பாக கைகூடும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, எனக்கு நிறைய ஜாதகங்கள் அனுப்பிச்சி வைக்கிறீங்க பார்க்குறக்கு. உங்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் கூட. மீண்டும் உங்களுக்கு ஏதாவது ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இருந்தால், இல்லை இந்த பலனெல்லாம் சொல்கிறீங்க, ஒரு சிலருக்கு நடக்குது, ஒரு சிலருக்கு நடக்கலை, அதுக்கு உங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள், உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை பாருங்கள். அதில் என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, ஆறாம் இடத்து தசையோ எட்டாம் இடத்து தசையோ ஒரு நேச்சனுடைய தசையோடு நடக்கலாம். நான் உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.